Hi hello Swag Sports viewers, இன்னைக்கு நம்ம கிரிக்கெட் உலகத்துல சில முக்கியமான விஷயங்களை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். முதல்ல பாத்தீங்கன்னா, இப்ப இந்தியாவுக்கு பெரிய தலைவலியா இருக்கிற ஹெட் நான்காவது டெஸ்ட்ல விளையாடுவாரா இல்லையான்னு அந்த டீம் ஹெட் கோச் பேசியிருக்காரு. இதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா, கில்லுக்கு என்ன மாதிரியான பிரச்சனை இருக்கு, அதை எப்படி சரி பண்ணிக்கணும் அப்படிங்கறத பத்தி தினேஷ் கார்த்திக் சொல்லியிருக்காரு. இதை தொடர்ந்து இந்தியாவுக்கு பிராக்டிஸ் பிச் மெல்போர்ன்ல ரொம்ப சுமாரான ஒரு டயர்டான பிச் கொடுத்து அதனால நிறைய அடிபட்டுச்சு, ஏன் அந்த மாதிரி பிச் இந்தியாவுக்கு கொடுத்தோம் அப்படின்ட்டு மெல்போர்ன் பிச் கியூரேட்டர் சொல்லியிருக்காரு. இதுக்கு அடுத்து விராட் கோலிக்கு என்ன மாதிரியான சிக்கல் இருக்கு, அவர் எப்படி வெளியே வரணுங்கிறத பத்தி புஜாரா பேசுனதோட ஹெட்டை எப்படி அவுட் பண்ணணும்னு சொல்லியிருக்காரு. வாங்க இதை பத்தி எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். இப்ப நடந்துட்டு இருக்க பிஜிடி டெஸ்ட் சீரீஸ்ல கில் 2 டெஸ்ட்ல 5 இன்னிங்ஸ் விளையாண்டு 60 ரன் மட்டும் தான் எடுத்திருக்காரு. அவர்கிட்ட பேட்டிங் ஃபார்ம் நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது, ஆனா அவர் பேட்டிங் அப்ரோச் வந்து ரொம்ப சுமாரா இருக்கு. இது பத்தி பேசுறப்ப தினேஷ் கார்த்திக் என்ன சொல்றாரு அப்படின்னா, அவர் ரொம்ப ஹார்ட் ஹேண்ட்ஸ்ல போறாரு. ஆனா பொதுவா இங்க இருந்து சேனா கண்ட்ரிஸ் போய் நம்ம விளையாடுறப்ப நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா, சாஃப்ட் ஹேண்ட்ஸ்ல விளையாடுறத பத்தியும் அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பந்தை அளவு பண்ணி பாடியில வச்சு விளையாடுறதையும் தான் ஒரு பேசிக் டெக்னிக்காவே வச்சிருப்போம். இந்த விஷயத்தை வந்து கில் வந்து டோட்டலா மிஸ் பண்றாரு. சோ இதுக்குள்ள வந்தா மட்டும்தான் கில் மறுபடியும் இதுல இருந்து மீண்டு வெளியே வர முடியும். இந்த பழக்கத்தை கில் கைவிடக்கூடாது, இதை தொடர்ந்து அவர் ஃபாலோ பண்ணணும், இல்லைன்னா ரன் கிடைக்காது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னொன்னு என்னன்னா, நீங்க செட்டில் ஆன பின்னாடி பெரிய ஸ்கோருக்கு போங்க தம்பி, அது உங்களால அந்த அளவுக்கு டேலண்ட் இருக்கு, உங்களை செட்டில் பண்ணிக்கிறதுக்கு முதல்ல என்ன வழி அப்படின்னு பாருங்கன்னு சொல்லியிருக்காரு. இதுக்கடுத்து இந்தியாவுக்கு பிராக்டிஸ் பிச் வந்து மெல்போர்ன்ல ரொம்ப ஒரு டயர்டான மோசமான பிச் கொடுக்கப்பட்டுச்சு. இது ஏன் இந்த மாதிரி கொடுக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறதுக்கு அந்த மெல்போர்ன் கிரவுண்டோட பிச் கியூரேட்டர் மேட் பேஜ் விளக்கம் சொல்லியிருக்காரு. ஏன் இந்த விளக்கம் சொல்ற சூழ்நிலை வந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்படி கொடுத்த பிச்சால ரோஹித் சர்மா, கில்லு அண்ட் KL ராகுல் எல்லாருமே காயம் அடைஞ்சிருக்காங்க. இது பத்தி அந்த பிச் கியூரேட்டர் சொல்றப்ப என்ன சொல்றாருன்னா, பொதுவா மேட்ச்ல இருந்து 3 நாளைக்கு முன்னாடி இங்க டீம்ஸ் வருவாங்க. அப்படி வரப்ப நம்ம அவங்களுக்கு வந்து புது பிச்சர்ஸ் வந்து பிராக்டிஸ் பண்றதுக்காக கொடுப்போம். ஆனா இந்தியா முன்னவே வந்துட்டாங்க. சோ அதனாலதான் நாங்க இந்த மாதிரி ஒரு பிச்சை எங்களுக்கு கொடுக்க வேண்டிய தேவை வந்துச்சு, இல்லைன்னா நாங்க இதை செஞ்சிருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றாரு. இது உண்மையா இல்லையா என்னங்கிறத பத்தி இந்தியா தரப்புல இருந்துதான் இதுக்கு மேல சொல்லணும். இதுக்கு அடுத்து டிராவிஸ் ஹெட் 4வது டெஸ்ட்ல அந்த பாக்ஸிங் டே டெஸ்ட்ல இந்தியாவுக்கு எதிராக வருவாரா விளையாடுவாரா அப்படிங்கிறது அவருக்கு இருக்கிற ஒரு சின்ன குவாட் காயத்தால ஒரு சந்தேகமா இருந்துட்டு வருது. இது சம்பந்தமா தன்னோட கருத்தை அந்த டீமோட ஹெட் கோச் ஆண்ட்ரூ மெக்டொனால்டு சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, எனக்கு தனிப்பட்ட முறையில ஹெட் வந்து இந்தியாவுக்கு எதிரான 4வது டெஸ்ட்ல விளையாடுவார் அப்படின்னு நினைக்கிறேன், உறுதியா நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா இன்னொன்னு ஒரு ட்விஸ்டா என்ன சொல்றாருன்னா, இது வரைக்கும் அதிகாரப்பூர்வமா எங்களோட பிளேயிங் லெவன்ல ஹெட்டை நாங்க சேர்த்துல, அப்படி எந்த நியூஸும் எனக்கு சொல்லப்படல அப்படின்னு சொல்றாரு. இதையெல்லாம் வச்சு நம்ம பாக்குறப்ப என்ன புரிஞ்சுக்க முடியுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னுமே டிராவிஸ் ஹெட்டுக்கு காயம் சம்பந்தமா ஏதோ பிரச்சனை இருக்கு, ஸோ அதனாலதான் அவர் இந்த மாதிரி கொஞ்சம் மலுப்பலா சொல்றாரு அப்படின்னு தெரியுது. இன்னொன்னு, பிராக்டிஸ்க்கு வந்த இன்னைக்கு வந்த ஹெட் வந்து பிசியோ கிட்டையும் ஹெட் கோச்சு கிட்டையும் ப்ராக்டிஸ்ல இருந்து ரொம்ப நேரமா பேசிக்கிட்டு இருந்தாரு. ஸோ அவருக்கு ஏதோ ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது. நாம பாக்ஸிங் டே அன்னைக்கு தான் இதை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இதுக்கடுத்து அப்படியே போனா டிராவிஸ் ஹெட்டை என்ன பண்ணா அவுட் பண்ண முடியும் அப்படிங்கிறது சம்பந்தமா நம்மளோட புஜாரா பேசியிருக்காரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, டிராவிஸ் ஹெட்டுக்கு பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா மிடில் அண்ட் ஆஃப் லைன்ல வந்து ஒரு பிரச்சனை இருக்கு, அண்ட் ஷார்ட் பால்ல ஒரு பிரச்சனை இருக்கு. நீங்க மிடில்லையும் வராதீங்க, ஆஃப்லையும் வராதீங்க, மிடில் அண்ட் ஆஃப் லைன்ல தொடர்ந்து வாங்க. அடுத்து வேரியேஷனுக்காக அவருக்கு பிரச்சனையா இருக்க இந்த ஷார்ட் பாலையும் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டையும் கலந்து நீங்க கண்டினியூஸா ஹெட்டை அட்டாக் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா அவரோட விக்கெட்டை எடுக்கிறதுக்கு உங்களுக்கு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனா இந்தியன் டீம் பவுலர்ஸ் வந்து இந்த பிளான்ல இருந்து வெளியே போகாம கண்டினியூவா இதுக்குள்ளேயே இருப்பாங்களா, இல்ல வந்து ஹெட் எங்கேயாவது 1-2 பவுண்டரி அடிக்க ஆரம்பிச்சதும் இவங்க லைன் அண்ட் லென்த் அப்படியே செதற விட்டு அவரை வந்து ஈஸியா ரன் எடுக்கிறதுக்கு விடுவாங்களா அப்படிங்கிறது எல்லாமே மேற்கொண்டு தான் பார்க்கணும். இதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா அவரோட டீம்மேட் விராட் கோலி ரன் எடுக்கிறதுக்கு என்ன செஞ்சா சரி இருக்கும் அப்படிங்கிறத பத்தியும் புஜாரா கொஞ்சம் டீட்டெயிலாவே பேசியிருக்காரு. அவரு புஜாரா வந்து விராட் கோலி விஷயத்துல என்ன சொல்றாருன்னா, விராட் கோலிக்கு முன்ன மாதிரி அந்த எடுத்ததும் ஃப்ளோயிங் இல்ல, அந்த அந்த ஃப்ளோ வர்றதுக்கு அவருக்கு வந்து ஒரு 20 ரன் தேவைப்படும். அந்த 20 ரன்னுக்கு ஒரு 40 நிமிஷத்துல இருந்து 60 நிமிஷம் அவருக்கு தேவைப்படும். இந்த 20 ரன்னை ஏதோ ஒரு டெக்னிக்கை யூஸ் பண்ணி ஒரு வழியை கண்டுபிடிச்சு விராட் கோலி தான் நின்று எடுக்கணும். அப்படி எடுத்து அவர் ஒரு 40 நிமிஷத்துல இருந்து 60 நிமிஷத்தை பிச்சில் செலவு பண்ணிட்டாரு அப்படின்னா நிச்சயமா விராட் கோலி பெரிய ஸ்கோருக்கு போயிடுவாரு. ஸோ ரொம்ப முக்கியம் என்னன்னா, இதுக்கு ஒரு பிளானோட விராட் கோலி வரணும். அப்படி வந்தா அவர் பெரிய ஸ்கோர் அடிப்பாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஓகே, இதெல்லாமே இன்னைக்கு கிரிக்கெட் உலகத்துல இந்தியன் கிரிக்கெட் சார்ந்த ரொம்ப முக்கியமான விஷயங்களா இருந்திருக்கு. நம்ம மேற்கொண்டு அடுத்தடுத்த கிரிக்கெட் நியூஸ்ல சேர்ந்திருக்கலாம்.